எல்லாம் உள்ள எம்பெருமான் ஸ்ரீ மகாகணபதியே போற்றி போற்றி. என் தாய் தந்தையரே போற்றி போற்றி. என் குருமார்களே போற்றி போற்றி. ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் அடியனுடைய அன்பான வணக்கங்கள். நாம் இப்போது சனி பெயர்ச்சியை பற்றி, சனி பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே thulam ராசிக்கு சனி பெயர்ச்சியானது என்னதொரு பலன்களை கொடுப்பார் என்பதை பார்ப்போம். thulam ராசி நண்பர்களே, உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் பஞ்சமஸ்தானத்திலே அமர்ந்து நல்ல நல்ல பலன்களை கொடுக்கிருக்கின்றார். பஞ்சமஸ்தானத்திலே அமர்ந்த சனி பகவான் உங்களுக்கு நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லையே என்று வருத்தப்பட்டிருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு நல்லதொரு குழந்தை பாக்கியத்தையும் குழந்தை செல்வத்தையும் கொடுக்கிருக்கின்றார். உங்களுக்கு வம்ச விருத்தியை உருவாக்கப் போகிறார். இந்த thulam ராசி நண்பர்கள் உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதேபோல் தாய் வழி மூலம் நல்ல ஒரு சொத்துக்கள், நல்ல ஒரு செய்திகள் வரக்கூடிய காலகட்டம். thulam ராசி நண்பர்கள் போட்டி பந்தயங்களிலே வெற்றி வாய்ப்புகளை குவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். துளாராசி நண்பர்களுக்கு தந்தை வழி சொத்துகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது மனைவிகள் மூலமாக சொத்து வரக்கூடிய காலகட்டமும் இந்த பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அதே போல் thulam ராசி நண்பர்கள் இந்த சீட்டு விளையாட்டு ஈடுபடுவது முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டிய காலகட்டம். அதாவது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீட்டு விளையாட்டு என்பது உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு நல்லதொரு பலனை கொடுக்க மாட்டார். அதனால் அந்த சீட்டு சம்பந்தமான விளையாட்டுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அதாவது எப்பொழுதுமே பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே இருக்கக்கூடிய இந்த thulam ராசி நண்பர்கள் இந்த சனி பகவான் உங்களுக்கு நல்லதொரு பலனை கொடுப்பார். அதே போல் இந்த பத்திரப்பதிவு, புதிதாக காலிமனை வாங்குதல், இதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லதொரு காலகட்டமாக அமையும். புதிய இடம் வாங்குதல், வீடு கட்டுதல், இது போன்ற காலகட்டங்கள் உங்களுக்கு இந்த சனி பகவான் பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்த சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுப்பார். எதையுமே தீர்க்க ஆலோசித்து முடிவெடுக்கக்கூடிய காலகட்டம். thulam ராசி நண்பர்கள் இந்த சனி பெயர்ச்சியிலே எந்த ஒரு காரியத்தையும் அவசரமாக செய்யாமல் நிதானமாக செய்யக்கூடிய காலகட்டம். தீர்க்க ஆலோசித்து செய்தீர்களானால் அந்த விஷயத்திலே நீங்கள் முழுவதுமாக வெற்றி பெறுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு அமையும். அதேபோல் thulam ராசி நண்பர்கள் இந்த சனி பெயர்ச்சியில் முழுவதும் 2.5 ஆண்டுகள் உங்களுக்கு நல்லதொரு பலன்களை கொடுக்கப் போகிறார். அதற்கு நீங்கள் அடிக்கடி குருமார்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்று இருக்க வேண்டும். குருமார்களை சென்று ஆசீர்வாதங்களை வாங்கி கொள்ளுங்கள். தாய் தந்தையினுடைய ஆசீர்வாதங்களை வாங்கி கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்லதொரு பலனையே கொடுக்கும். அதே போல் படிக்கின்ற மாணவர்களுக்கு முதுநிலை படிக்க விருப்பமுள்ளவர்கள் முதுநிலை படிப்புகளை படிக்கலாம். கல்வியிலே நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுக்கும். வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் வியாபாரத்திலே புதிதாக யுத்திகளை கையாளலாம். செய்யும் தொழிலை மேன்மைப்படுத்த சரியான காலகட்டம் இது. அதே போல் இந்த thulam ராசி நண்பர்கள் வயிறு சம்பந்தமான விஷயத்தில் சற்று கவனம் வேண்டும். அதாவது வயிற்று கோளாறு, அஜீரண கோளாறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதனால் உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்த வேண்டும். அதே போல் மறைமுகமான எதிரிகளை அடையாளம் காணக்கூடிய காலகட்டம். அதாவது நமக்கு யார் என்ன துரோகம் செய்கிறார்கள், நமக்கு எதன் மூலியமாக நமக்கு துன்பங்கள் வருகிறது என்று நமக்கு தெரியாமே இருக்கிறதே அப்படி என்று புலம்பிக் கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுக்கு யார் உங்களுக்கு துரோகம் செய்கிறார்கள், யார் உங்களுடைய எதிரிகள் யார் என்று இந்த பஞ்சமஸ்தானத்தில் இருக்கின்ற சனி பகவான் உங்களுக்கு அடையாளம் காமிப்பார். அதனால் இந்த சனி பகவான் உங்களுக்கு ஒரு நல்லது ஒரு வழிகாட்டியாகவே அமைவார். மறைமுக எதிரிகளை அடையாளம் காண முடியும் அப்படின்றதான் இதனுடைய அர்த்தம். மறைமுக எதிரிகளை அடையாளம் காண முடியும். அதே போல் இந்த thulam ராசி நண்பர்கள் பெரிய பதவியில் உள்ள மனிதர்களை சந்திப்பீர்கள். நல்ல நல்ல மனிதர்களை சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். நல்ல காரியங்களில் ஈடுபடுவீர்கள். ஆழ்ந்த அறிவும் நல்ல ஞானமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நிர்வாக பொறுப்பில் உள்ள thulam ராசி நண்பர்களுக்கு நிர்வாக திறமையை அதிகமாக இந்த சனி பகவான் உங்களுக்கு வழங்குவார். அதாவது தனம் என்று சொல்லக்கூடிய தனம், பணம் என்று சொல்லக்கூடிய இதிலெல்லாம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டம். ஆரம்ப கல்வி படிக்கும் நண்பர்கள், ஆரம்ப கல்வி படிக்கும் மாணவர்கள் அவர்களுக்கெல்லாம் படிப்பு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டியாக நல்ல மதிப்பெண்களை வாங்கக்கூடிய காலகட்டத்தை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். யாரிடமும் கோபமாக பேசுவதை கொஞ்சம் தவிர்க்க வேண்டும். யாரிடமுமே நிதானமாக பேச வேண்டும், கோபப்படாமல் பேச வேண்டும். அது உங்களுடைய மதிப்பை மேலோங்கச் செய்யும். எந்த ஒரு காரணத்திற்காகவும் கோபப்படக்கூடாது. கோபப்பட்டீர்களானால் உங்களுடைய மதிப்பு மரியாதையும் குறைய நேரிடும். அதே போல் காரியத்தில் கவனத்தை செலுத்தி காரியங்களை செயல்பட வேண்டும். காரிய தடைகள் ஏற்பட்டுவிடும். காரியத்தில் கவனம் இல்லை என்றால் காரிய தடைகள் ஏற்பட்டுவிடும். பணம் சம்பாதிப்பதிலே மிக முழு முயற்சியாக மேற்கொள்வீர்கள். பணம் சம்பாதிப்பதிலே முயற்சிகளை மேற்கொள்வதோடு மட்டுமல்லாமல் அந்த பணத்தை எப்படி சேமிப்பது என்று உங்களுக்கு இந்த சனி பகவான் ஒரு வழிகாட்டியாக அமைவார்.
குடும்பத்தின் மீதும் குடும்ப நண்பர்கள் மீதும் குடும்ப உறுப்பினர்கள் மீதும் அதிக பற்றும் பாசமும் இந்த காலகட்டத்திலே சனி பகவான் உங்களுக்கு வழங்குவார். அதனால் குடும்பத்தின் நல்ல அக்கறையோடு பார்த்து கொள்வதற்கு ஒரு உகந்த நேரம். குழந்தைகளுக்கு thulam ராசி நண்பருடைய குழந்தைகள், thulam ராசிக்காரர்கள் இவர்களெல்லாம் இந்த காலகட்டத்திலே பல மொழிகளை கற்றுக்கொள்ளலாமா, அதாவது அந்நிய பாஷைகள்னு சொல்லக்கூடிய பல மொழிகளை கற்றுக்கொள்ளலாமா, பல மொழிகளை பேசுவதற்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்குமா என்று எண்ணுபவர்களுக்கு இப்போ இந்த சனி பகவான் நல்லதொரு வாய்ப்பை வழங்குவார். பல மொழிகளை கற்றுக்கொள்ளலாம், அதற்கு உகந்த நேரமாக இது அமையும். அதேபோல் எதிர்பாராத யோகங்களை சனி பகவான் உங்களுக்கு வழங்கிடுவார். ரெண்டாவதாக நெருக்கமான உறவுகளிடம் இந்த thulam ராசி நண்பர்கள் சற்று கவனமாக பழக வேண்டும். கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். நெருங்கிய உறவுகளிடம் கவனமாக இருங்கள். அதே போல் இந்த thulam ராசி நண்பர்கள் கம்ப்யூட்டரிலே வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய thulam ராசி நண்பர்கள் வேலை பளு அதிகமாக தன்னுடைய கண்களை கவனிக்காமல் தன்னுடைய உடலை கவனிக்காமல் இருப்பார்கள். தன்னுடைய கண்களுக்கு சற்று ஓய்வு கொடுக்க வேண்டும். அதனால் கண்களுக்கு நல்லது. இல்லை என்றால் கண் பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. துளாராசி நண்பர்கள் கூட்டாளிகளின் பங்கு மூலம் லாபம் கிடைக்கும். கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகள் பங்கு மூலம் லாபங்கள் கிடைக்கும். அதனால் கூட்டுத் தொழில் சிறப்பாகவே இருக்கும். பத்திரப்பதிவுகள் நடக்கும். அதாவது புதிதாக இடம் வாங்குவீர்கள், அதன் மூலமாக பத்திரப்பதிவுகள் நடக்கும். இடம் வாங்குவதற்கு நல்ல உகந்த நல்ல நேரமாக அமையும். பல வழிகளில் லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. thulam ராசி நண்பர்கள் வெளிநாடு, வெளி தேசம், வெளி மாநிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ளலாம். உகந்த நேரம் இது. வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வதற்கு உகந்த நேரம் இது. thulam ராசி நண்பர்களுக்கு மூத்த சகோதரன் மூலமாக இருந்த பிரச்சனைகள் தீரும். அதாவது மூத்த சகோதரன் மூலமாக கருத்து வேறுபாடுகள் இதற்கு முன்னர் இருந்ததென்றால் இப்போது அந்த கருத்து வேறுபாடு தீர்ந்து நல்ல சுமூகமான ஒரு நட்பு ஏற்படும். அதே போல் thulam ராசி நண்பர்களுக்கு மூதாதையர் சொத்து வந்து சேரும். அதாவது நம்மளுடைய முன்னோர்களுடைய சொத்துன்னு சொல்லக்கூடிய மூதாதையருடைய சொத்து இந்த காலகட்டத்திலே வந்து சேரும். நோய்கள் குணமாகக்கூடிய காலகட்டம். அதாவது நிரந்தரமான ஒரு நோய், அடிக்கடி நோய் வந்துகிட்டே இருக்குது, எந்த நோயும் தீரப்பாடு காணோம் அப்படின்னு சொல்லக்கூடிய thulam ராசி நண்பர்களுக்கு நோய்கள் குணமாகக்கூடிய காலகட்டம்.
பொன் பொருள் ஆபரணங்கள் சேரக்கூடிய காலகட்டம். வட்டி தொழில் செய்யக்கூடிய துலாம் ராசி நண்பர்கள் கொஞ்சம் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். வட்டி தொழிலே கொஞ்சம் சரிவு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதனால் அதில் கவனமாக இருக்க வேண்டும். thulam ராசி நண்பர்கள் அரசாங்கத்தின் மூலமாக கடன் கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு அரசாங்கத்தின் மூலமாக கடன் கிடைக்கும். பூமி மனை வாங்குவீர்கள், வாகன வசதி ஏற்படும். இது எல்லாமே இந்த thulam ராசி நண்பர்களுக்கு உங்களுடைய பஞ்சமஸ்தானத்திலே அமர்ந்த சனி பகவான் உங்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் கொடுத்து பயணிப்பார். இந்த thulam ராசி நண்பர்கள் இந்த காலகட்டத்திலே தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து வழிபாடு செய்யுங்கள். எல்லாம் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். மனப்பூர்வமாகவும் தெய்வத்தை வழிபடுங்கள். அதே போல் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவென்று உங்களுக்கு தெரியும். இஷ்ட தெய்வத்தை அதிகமாக வழிபாடு செய்யுங்கள். குலதெய்வ வழிபாட்டை மிகவும் ஒரு ஆத்மார்த்தமாக வழிபடுங்கள். குலதெய்வமே உங்களுக்கு துணையாக நிற்கும். அதே போல் thulam ராசி நண்பர்கள் எப்பொழுதுமே பெண் தெய்வ வழிபாடு அதிகமாக செய்தல் நல்லது. பெண் தெய்வ வழிபாடு thulam ராசி நண்பர்களுக்கு வாழ்க்கையிலே எல்லா முன்னேற்றங்களையும் எல்லா லாபத்தையும் இந்த பெண் தெய்வ வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு மிகவும் சிறப்பாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். யாக மொத்தம் இந்த சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்திலே அமர்ந்த சனி பகவான் எல்லா பாக்கியங்களையும் நலன்களையும் வாரி வழங்குவார் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.